வணக்கம் மக்களே. ரோஹித் bumrah கேடல சண்டையா, என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். கேப்டன்சி என்கிட்ட கொடுங்க, நீங்க ஃப்ரீயா ஆடுங்க, பிரஷர் இல்லாம அப்படின்னு bumrah சொல்லியிருந்தாரு. ஆனா ரோஹித் அதை பண்ணாரா அப்படின்னு பார்த்தா இல்ல. உள்ள வந்த ரோஹித் பிளேயிங் 11 சேஞ்ச் பண்ணாரு. ஓபனிங்ல ஜெய்ஷ்வால் ராகுலே ஆடட்டும், நான் ஆறாவது இடத்துல ஆடுறேன்னு சொல்லிட்டாரு. அதோட முதல் டெஸ்ட் போட்டியில பிளேயிங் 11ல இடம் பிடிச்சிருந்த வாஷிங்டன் சுந்தருக்கு ரெண்டாவது டெஸ்ட் தொடர்ல வாய்ப்பு கொடுக்கல. அவருக்கு பதிலா அஸ்வினா உள்ள கொண்டு வந்தாங்க. ஏன்னா அஸ்வின் அடிலைட் கிரவுண்ட்ல நல்ல ரெக்கார்ட் வச்சிருந்தாரு அப்படின்னு. அதே மாதிரி படிக்கல் மற்றும் ஜூரலுக்கு பதிலா rohit sharma மற்றும் கில் உள்ள வந்தாங்க. கேப்டன்சி அப்சல்யூட்லி rohit sharma தான். முதல் டெஸ்ட் தொடர 295 ரன்கள் வித்தியாசத்துல bumrah வின் பண்ணி கொடுத்தப்போ ரசிகர்கள் எல்லாரும் bumrahவே மீதி தொடருக்கு கேப்டன்சி பண்ணட்டும், ரோஹித் ஒரு பிளேயரா மட்டுமே ஆடட்டும்ன்ற மாதிரியான விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஆனாலும் ரெண்டாவது டெஸ்ட்ல ரோஹித் தான் கேப்டன்சி பண்ணாரு. பேட்டிங்ல 3 ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆனாரு rohit sharma. Prime minister 11 அணிக்கு எதிரான போட்டியிலையும் 3 ரன்கள் தான் எடுத்து அவுட் ஆயிருப்பாரு. பிளேஸ் சேஞ்ச் பண்ணி ஆனதுனால இந்த தடுமாற்றமா அப்படின்னு தெரியல. இவர் இப்படின்னா அதே நாலாவது இடத்துல களமிறங்கின கோலி 7 ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. முதல் டெஸ்ட்ல செஞ்சுரி போட்டு ஃபார்ம்க்கு வந்த கோலி மறுபடியும் ஒற்றை இலக்கத்துல அவுட் ஆகுறது ரசிகர்களுக்கு சோகத்தை கொடுத்திருக்கு. அதோட ஆஸ்திரேலியா தன்னோட முதல் இன்னிங்ஸ ரொம்பவே நல்லாவே ஆடினாங்க. நாதன் மேக்ஸ்வினி 39 ரன்கள், மர்னஸ் லபுஷன் 64 ரன்கள், டிராவிஸ் ஹெட் 140 ரன்கள். இவரை அவுட் பண்ணதான் நம்ம பவுலர்கள் ரொம்பவே திணறி போயிட்டாங்க. அந்த டைம்ல ஃபீல்டிங் சேஞ்ச் பண்ணும்போது bumrah மற்றும் ரோஹித்துக்கு இடையில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. மத்த இந்திய வீரர்கள் வந்து அதை சரி பண்ணி bumrahவை கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆஸ்திரேலியா அபாரமா ஆடி 337 ரன்களை குவிச்சிருந்தாங்க. அதோட 157 ரன்கள் லீடிங்லயும் இருந்தாங்க. நம்ம பவுலர்களும் சிறப்பாவே செயல்பட்டாங்க. bumrah 61 ரன்கள் கொடுத்து 4 விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. siraj டிஎஸ்பி அவதாரம் எடுத்துட்டாரு போல 98 ரன்கள் கொடுத்து 4 விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. நிதிஷ் ரெட்டி பேட்டிங் பவுலிங் இப்படின்னு ரெண்டுலயுமே சிறப்பா விளையாண்டாரு. 25 ரன்கள் கொடுத்து 1 விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு நிதிஷ். அடுத்து அஸ்வின் 53 ரன்கள் கொடுத்து 1 விக்கெட்டை கைப்பற்றியிருந்தாரு. அஸ்வினை உள்ள கொண்டு வந்ததுக்கு அவரால முடிஞ்சதை அவர் பண்ணாரு. அதே மாதிரி ஹர்ஷித் ராணா முதல் போட்டியில அபாரமா செயல்பட்டு விக்கெட்களை வீழ்த்தினாரு. ஆனா அடிலைட் கிரவுண்ட்ல அவரால விக்கெட்டை கைப்பற்ற முடியல. 86 ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட் கூட அவரால் கைப்பற்ற முடியல. இப்போ இந்தியா தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதுலயும் ஜெய்ஷ்வால் போலந்தோட பதில 24 ரன்களுக்கு ஆட்டம் இழந்திருக்காரு. kl rahul 7 ரன்களுக்கு கமின்ஸ் ஓவர்ல அவுட் ஆயிருக்காரு. virat kohli போலந்தோட ஓவர்ல 11 ரன்களை ஆட்டம் இழந்திருக்காரு. பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட ராகுல், கோலி, ஜெய்ஷ்வால் இவங்க 3 பேருமே பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்காங்க. முதல் டெஸ்ட்ல இவங்க 3 பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனா அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் அடிலைட்ல நடக்குது. அதுல அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்றது ரசிகர்களுக்கு கூடுதல் கவலையை தான் கொடுத்திருக்கு. இந்த மேட்ச்ல கண்டிப்பா வின் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இந்திய அணி இருக்காங்க. அப்பதான் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ்க்கு இந்தியா போக முடியும். ஆனா இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா கண்டிப்பா ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நன்றி, வணக்கம்.